Audio Jungle.
Mayiladuthurai அடுத்த அடியமங்கலம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஆனை மேல் அய்யனார் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த அடியமங்கலம் கிராமத்தில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆனை மேல் அய்யனார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயம் சிதிலமடைந்த நிலையில் அதனை மீண்டும் புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நான்காவது கால யாகசாலை பூஜை நிறைவடைந்த நிலையில் யாக குண்டத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஐயனார் மற்றும் பதினாறு பரிவார தேவதைகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன ஸ்ரீமத் மாணிக்கவாசக தம்பிபிரான் சுவாமிகள், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சண்முகம் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.